இன்றைய Panjangam மே 16 2024, 16/5/2024, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் 3ஆம் நாள் வியாழக்கிழமை. மகம் நட்சத்திரம் மாலை 6:15 வரை, அதன் பிறகு பூரம் நட்சத்திரம். வளர்பிறை அஷ்டமி திதி காலை 6:24 வரை, அதன் பிறகு நவமி திதி. அமிர்த சித்த யோகம். மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. நல்ல நேரம் எனும் சுப ஹோரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சுக்கிரன் புதன், ரிஷபத்தில் சூரியன் குரு, சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு செவ்வாய். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி, இன்று உங்களுக்கு வளர்ச்சி பாதையில் பயணிக்கக்கூடிய சூழ்நிலை சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல், பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழ்தல், ஒரு பெரிய கௌரவம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் ஒரு பெரிய ஆர்டர் உங்களுடைய வளர்ச்சிக்கான உதவியை பெறுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். பண லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு, மீடியா தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்று எதிர்ப்புகள் விலகி நன்மைகள் ஏற்படும். வாக்குச்சாதுரியம் ஏற்படும். வார்த்தை பலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்சவங்க இந்த வாரம் முழுவதுமே இன்னையிலேருந்து இன்னும் ஒரு வாரத்துக்கு உள்ள 10 நாளைக்கு நீங்கள் ஆதித்யகரையன் தினமும் காலையில் சொல்லிட்டு வாங்க. நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் ஏற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடனை அடைப்பதற்குண்டான செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளம் வயதினராக இருந்தால், திருமண வயதில் இருந்தால் திருமண பிராப்தம் அமையறதுக்குண்டான நேரம். படிக்கிற குழந்தைகளாக இருந்தால் படிப்பில் ஆர்வம் அதிகரித்து நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். இன்னைக்கு ஏதாவது எக்ஸாம் எழுதுறதா இருந்தால் அதில் அமோகமாக எழுதி சக்ஸஸ் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பெரிய மேன்மைகள் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வும் மேலதிகாரிகளின் பாராட்டையும் பெறக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
ரிஷப ராசி. தொழில் முறையில வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதுவும் இன்னைக்கு சந்திரன் கேதுவின் நட்சத்திர சாரத்தில் இருக்காரு. வியாபார விஷயத்திலாகட்டும் குழந்தைகள் விஷயத்திலாகட்டும் சற்று கவனக்குறைவு இருந்ததுன்னா அது விரக்தி மனப்பான்மையை ஏற்படுத்தும். ஆனால் அதே சமயம் சில புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்குண்டான சூழ்நிலை அமையும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய, உடல் உழைப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல புதிய மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். இந்த வேலை பளு காரணமா அலைச்சல் இருக்கு. அது வீட்டு வேலையும் பார்த்துக்கணும், ஆஃபீஸ் வேலையும் பார்த்துக்கணும். ஆஃபீஸ்ல மேலதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். அடுத்தவர்களுக்கு இன்ஸ்பிரேஷனா இருப்பீங்க. அதனால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். நீங்க நீண்ட நாட்களாக மனசுல ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிற விஷயத்துக்கு இன்னைக்கு நல்ல தீர்வு எடுப்பீங்க. சாதகமான பலன்கள் ஏற்படும். நட்புகளுடன் அன்பு பாராட்டி மகிழக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பலன்கள் சாதகமா அமையக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்துல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ செலவுகள்லாம் குறையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மாற்றங்களை செய்வதன் மூலமாக கௌரவம், மதிப்பு, மரியாதை உயரும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மிதுன ராசி. ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்றது, பண வரவை ஏற்படுத்துகின்றது, குடும்ப ஒற்றுமைக்கு வழிவகுக்கும். வாக்கு சாதுரியத்தின் மூலமாக தந்தையின் கடனை அடைப்பதற்கோ அல்லது தந்தையினால் ஏற்பட்ட சிக்கல்களை அல்லது பூர்வீக சொத்து விஷயத்தில் ஏற்பட்ட சிக்கல்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல காரிய வெற்றி ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்தில் ஆதாயம் அதிகரிக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீடு மாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அந்த மாற்றத்திற்கு உண்டான சந்தோஷமான செய்திகள் மன அமைதியை தரும், குடும்ப ஒற்றுமைக்கு வழிவகுக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உறவுகள் மத்தியில உங்களுக்கு நல்ல பெயர் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வீடு மனை அல்லது உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலோ தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலோ சில முக்கிய மாற்றங்களை முடிவுகளை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடமாற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக பெரிய பதவி உயர்வு அல்லது பெரிய மனிதர்களின் சிபாரிசு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தேவைக்காக அல்லது உத்தியோக ரீதியாக அலைச்சலை சந்திப்பீர்கள். அது சந்தோஷமான அலைச்சலா இருக்கும். குறிப்பாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். குடும்பத்தில் சில மாற்றங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு அந்த வெளியூர் பிரயாணங்கள் ஆதாயத்தை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளை மாமனார் மாமியார் வீட்லேயோ இல்லை உங்கள் பெற்றோர் வீட்லேயோ விட்டுட்டு நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணையும் டிராவல் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும்.
கடக ராசி. குடும்பஸ்தானத்தில் ராசிநாதன் இருக்கிறதுனால முக்கிய பொறுப்புகளில் உங்களுடைய குடும்பத்தாரின் பங்களிப்பை பெறுவதற்குண்டான முயற்சிகளில் அதீதமான வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தி கொண்டிருந்த சில சிக்கல்களை ஏற்படுத்தி கொண்டிருந்த சில நபர்கள் உங்களின் பேச்சுக்கு கட்டுப்பட்டு அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால வார்த்தைகளால் லாபத்தை பெறுவதற்கும் மதிப்பை பெறுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக மேன்மைகள் ஏற்படுகின்ற சாதகமான நாள். ஆனால் உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் இருக்கும். இடமாற்றம் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். வெளியூர்ல இருக்கிறவங்க இன்னைக்கு குடும்பத்தோட சேர்றதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலர் வெளிநாடு அல்லது வெளியூர் பிரயாணங்களின் காரணமாக வருமானத்தை அதிகப்படுத்துவதற்குண்டான சூழ்நிலை அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களின் செயல்பாடுகளை நீங்க சமயோஜிதமா நல்ல வார்த்தை பயன்படுத்தி மாற்ற முயற்சி செய்வீர்கள். அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துவது மட்டும் இல்லாமல் கௌரவத்தையும் அதிகரிக்கும், குடும்ப நிம்மதிக்கு வழிவகுக்கும். நிறைய வார்த்தை விரயங்கள் இருக்கு. அதுவும் நீங்க அரசியல் துறை சார்ந்தவராகவோ இல்லை வழக்கறிஞராகவோ இருந்தால் நிறைய வார்த்தை விரயங்கள் ஏற்படும். எதிராளிகள் கூட உங்கள் பேச்சுக்கு கட்டுப்பட்டு கேட்டு நடப்பார்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் குறைந்து வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. பண தேவைகள் பூர்த்தியாகும். ஆனால் அது உங்களுடைய கௌரவத்தினால வருமே தவிர உழைப்பினால் வராது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு மன தைரியம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குலதெய்வ கோயிலுக்கு போறதுக்கோ இல்லை வேறு கிரகங்கள் வேறு தெய்வங்களின் கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கோ வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுடைய நவக்கிரக பிரார்த்தனை செய்வதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பம் சார்ந்த கவலைகள் அதிகரித்தாலும் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாதவனோ உங்களுடைய எண்ணங்களும் அல்லது உங்களுடைய சிந்தனைகளும் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். மன தைரியமும் மன ஆரோக்கியமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக ஆரோக்கியத்திலும் சரி மன அமைதியும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விஷயத்திலும் சரி முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில ஏற்பட்ட மனக்கசப்புகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து பங்கு பிரிக்கிறதுல இருந்த கவலைகள் விலகும். குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய சந்தோஷகரமான நாள். சிந்தனா சக்தி அதிகரிக்கும் நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய உத்தியோக ரீதியான முயற்சிகளில் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தசமஸ்தானத்தில் குரு சூரியன் சேர்க்கை உங்களுடைய மேல் அதிகாரிகளின் பவர் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கு. நீங்க அந்த இடத்துல உட்கார்றதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பதவி உயர்வு அல்லது செல்வாக்கு அதிகரிக்கும் நாள்.
கன்னி ராசி. இன்று உங்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் வளர்ச்சிக்கான, குழந்தைகளின் மேல் படிப்புக்குண்டான செலவுகள் ஏற்படும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அதற்குண்டான செலவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளுக்கு நல்ல செய்தியை தரக்கூடிய வகையில் நீங்கள் நல்ல விஷயங்களை பண்ணுவீங்க. கணவன் மனைவி ஒற்றுமையில சின்ன சறுக்கல் இருக்கு, கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் குடும்ப நிம்மதி ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அல்லது தாமதமான சில விஷயங்களில் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அதற்காக நீங்கள் கடன் வாங்கியாவது செலவு செய்வீங்க. சொந்தமாக வீடு வாங்குறது, சொந்தமாக கார் வாங்குறது, இல்லை சொந்தமாக உங்களுடைய ஃபேக்ட்ரிக்கு ஏதாவது பொருள் வாங்குறது, இல்லை உங்கள் ஆஃபீஸ்க்கு ஏதாவது ஒரு விலை உயர்ந்த பொருள் வாங்குறதெல்லாம் இன்னைக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் உங்களுடைய வளர்ச்சிக்கான செலவுகள் ஏற்படுகின்ற நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களுக்காக கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காகவோ அல்லது மூத்த சகோதரர்களின் தேவைகளுக்காகவோ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த செலவுகள் மூலமாக உங்களுக்கு மன அமைதியும் குடும்ப சந்தோஷமும் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், பாடகர்கள் இவர்களுக்கெல்லாம் இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு வெளிநாட்டு பிரயாணங்களுக்கு உண்டான ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய வழக்கு, திருமண விஷயம் சார்ந்த வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா, நீங்கள் கோர்ட்டில் டைவர்ஸ் கேஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். உங்களுக்கு டைவர்ஸ் வேண்டான்னா இன்னைக்கு நீங்கள் அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்மறை எண்ணம் கொண்ட வாழ்க்கையின் செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் அனாவசியமான எண்ண விரயங்களை ஏற்படுத்தும். துலாம் ராசி. லாபஸ்தானத்தில் சந்திரன் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்குண்டான முயற்சிகள் சற்று அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் லாபம் பெருகுவதற்குண்டான நேரம், ஆனால் உழைப்பு அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்திலும் சரி, உடன்பிறப்புகளின் விஷயத்திலும் சரி, எதிர்மறை பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய சூழ்நிலை அமைத்துக் கொடுக்கக்கூடிய யோகமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், ஆரோக்கிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், எதிரிகளின் தொல்லை விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய கௌரவத்திற்கு எந்த பங்கமும் ஏற்படாத வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நீங்க வேலை பண்ற இடத்துல உங்களுக்கு மரியாதை முக்கியத்துவம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களில் இருக்கும் நியாயத்தன்மையை அந்த மேல் அதிகாரிகளோ அந்த ஓனரோ எடுத்துக்கிட்டு செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். எதிரிகளின் தொல்லை கூட உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்கள் அல்லது உங்களுடன் பணியாற்றுபவர்களின் எதிர்மறை எண்ணங்கள் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் மேல் அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுறாங்க. குடும்பத்தில் தந்தையின் சொல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால உங்க குடும்ப நிம்மதி அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணபலம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். சொத்து விஷயத்துல இதுவரை இருந்து வந்த இழுபறி நிலைமை மாறி உங்களுக்கு சொத்து கைக்கு வரத்துக்கு உண்டான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களின் சங்கடமான செயல்பாடுகள் உங்களுக்கு மனசுல சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் உங்க கௌரவத்துக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. விருச்சிக ராசி. தசமஸ்தானத்துல சந்திரன், தசமஸ்தானாதிபதியான சூரியன் ஏழாம் இடத்துல. பார்ட்னர்ஷிப்ல புதிய தொழில் துவங்கறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது. நீங்க ஏற்கனவே பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல இருந்து பிரிஞ்சு வந்திருந்தீங்கன்னா அந்த பழைய பார்ட்னர் உங்களை மீண்டும் பார்ட்னர்ஷிப்க்கு அழைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை சாதகமா இருக்கு. ஈகோ கிளாஷ் ஜாஸ்தியாகும். ஆனா ஈகோ விட்டு கொடுக்கிறது நல்லது. என்று அதிகார மமதையிலிருந்து வெளிவரக்கூடிய சூழ்நிலை அமைத்துக் கொண்டால் உங்களுக்கு எதிர்காலம் நன்மையாக இருக்கும். அதே சமயம் பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. வருமானத்திற்கு குறைவு இருக்காது. உங்களுடைய வழக்கு அல்லது உங்க பேர்ல சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகளில் உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தி உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தொழில் விருத்தி ஏற்படுகின்ற நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு நல்ல நண்பர்களின் உதவியை கொண்டு நல்ல பார்ட்னர்ஷிப் அமையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு தொழில் விருத்தி ஏற்படும். தொழிலில் முதலீடுகள் செய்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உழைப்புக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்க இது நாள் வரைக்கும் செஞ்ச வேலைக்கும் அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை, உங்களை பற்றின பெருமை மிகு செய்திகள் நன்மையை ஏற்படுத்தும். கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க கௌரவம் அல்லது அரசு இயந்திரத்தின் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய உறவினர்கள் மத்தியில் இருந்த அவச்சொல் விலகி நன்மைகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கணவன் மனைவி உறவுல சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஈகோ கிளாஷ் வராம பார்த்துக்கோங்க. ஆனா உங்க ஆரோக்கியத்துல நல்ல தெளிவும் முன்னேற்றமும் ஏற்படும். உடல் ரீதியான சோர்வுகள் விலகி உங்களுக்கு மரியாதை உயர்வதற்கும் உங்களுடைய வியாபாரத்துல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தொழில் வளர்ச்சிக்கும் வியாபார வளர்ச்சிக்கும் உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு தந்தை வழியில சில உதவிகள் கிடைத்து அதன் மூலமான கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய யோகம் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படும். ஹாஸ்பிட்டல்லேருந்து அவர் வெளியில வரத்துக்கு உண்டான சூழ்நிலை சாதகமா இருக்கு. மருத்துவ ரீதியான முயற்சிகள் உங்களின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். வீடு மனை மாற்றம் அல்லது செலவுகள் உங்களுக்கு கையிருப்புகளை கரைக்கும். தொழில் ரீதியாக சில முதலீடுகளை செய்வதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். நீங்க புதுசா தொழில் துவங்குறீங்க இல்ல வியாபாரம் துவங்குறீங்கன்னா அதற்குண்டான முதலீடு செய்வதற்குண்டான முயற்சிகளில் நீங்க உங்களுடைய வீட்டையோ இல்லை நிலத்தையோ அடமானம் வச்சு வாங்கக்கூடிய பணம் உதவிக்கு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குலதெய்வ வழிபாடு அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தந்து அதன் மூலமாக உங்களுடைய முன்னோர்கள் மற்றும் தெய்வத்தின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சாதகமான நாள். கடல் கடந்து பயணிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளில் இதுவரை இருந்து வந்த இழுபறி நிலைமை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அதனால குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அது ஆதாயத்தை ஏற்படுத்தும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் வளர்ச்சி ஏற்படும். பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வருமானத்தில் தொய்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் சிக்கல்கள் தீருகின்ற வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளின் தொல்லையை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுறதுனால நீங்க எதிரிகளை ஆஃப் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அவங்கள அடக்கி வைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். எதிரிகள் கூட உங்களுக்கு அடங்கி இருப்பார்கள். அதே சமயம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களில், அதாவது எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கணுமோ, திருமணம் விஷயமோ இல்லை குழந்தை பாக்கியமோ இல்லை வீடு மனை சார்ந்த விஷயங்களோ வண்டி வாகன சேர்க்கையோ, எது கிடைக்காம இருந்ததோ அந்த கிடைக்க வேண்டிய விஷயத்தில் இருந்த தாமதங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மகர ராசி. 8ஆம் இடத்துல சந்திரன் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால மனசுக்கும் வார்த்தைக்கும் சம்பந்தம் கிடையாது. நீங்க பேசக்கூடிய வார்த்தைக்கும் நீங்க யோசிக்கக்கூடிய வார்த்தைக்கும் சம்பந்தம் இருக்காது. நினைக்கிறது ஒன்று, பேசுறது ஒன்றா இருக்கும். செயல்ல ஒரே விதமாக தான் இருக்கும். செயல்ல எந்த மாற்றமும் இருக்காது. ஆனால் நினைக்கிறது ஒன்று, இப்படியெல்லாம் பிளான் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆனால் பேசுறது வேற விதமாக பேசுவீங்க, செயல்படுறது வேற விதமாக இருக்கும். அதனால உங்களுடைய செயலும் சொல்லும் ஆற்றலும் சங்கமிக்காத சூழ்நிலை ஏற்படுறதுனால தடுமாற்றம் ஏற்படும். பண விரயங்கள் அதிகரிக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல குறிப்பா குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தினாலும் அவர்கள் விஷயத்தில் நியாயம் இருக்கிறதுனால கட்டுப்படுத்தி கொள்வது நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விஷயத்துல சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் தவறான நடவடிக்கைகள் மூலமாக அல்லது தவறான செய்கைகள் மூலமாக உங்களுக்கு பண இழப்பு, பொருள் இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன சஞ்சலம், அமைதியின்மை காரணமாக தடுமாற்றம் போன்ற விஷயங்கள் ஏற்படும். அதன் காரணமாக குடும்பத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். இன்னைக்கு எதுக்கு எடுத்தாலும் எரிச்சல் அடைஞ்சு கத்துவீங்க. முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல எதிர்மறை பலன்கள் ஏற்படும். ஏன்னா நீங்க கேட்கக்கூடிய வார்த்தைகளுக்கு தவறான வார்த்தைகளாக பதில்களை சொல்லுவதன் மூலமாக உங்க வாயாலேயே உங்களுக்கு நெகட்டிவ் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனத்துடன் பேசுவது நல்லது. அவசரப்படாம பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பண விவகாரங்களில் தடுமாற்றம் ஏற்படும். வீண் செலவுகள் ஏற்படும்.
கும்பராசி, சப்தமஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறது சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில நல்ல நண்பர்களின் அறிமுகத்தை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சாதகமான நாள். ஆனால் அந்த நண்பர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு எதிர்மறையாக செயல்படுவீர்கள். அதனால உங்களுடைய சந்தோஷத்தை நீங்களே கெடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்களில் சற்று கடுமை கூடும். அதாவது நீங்க சண்டை போட்டு தான் பணத்தை வாங்குற மாதிரி இருக்கு. யாருக்காவது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஈடுபட்டா நீங்க சண்டை போட்டு தான் அந்த பணத்தை வாங்குற மாதிரி இருக்கு. அதனால உங்களுக்கு சந்தோஷம் டெம்பரவரியா கெடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள்ட்ட பணம் கொடுத்தா அதில் நீங்க சண்டை போட்டாலும் பணம் கிடைக்காது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் வீண் பழி சுமக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த பழிக்கு காரணம் யாருன்னு பார்த்தா ஒன்னா உங்களுடைய உடன் பிறந்த சகோதரிகள், இளைய சகோதரிகள் அல்லது உங்களுடைய பெண் குழந்தைகளாக இருக்கும். அவர்களிடம் நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனால் வாக்குவாதம் ஈடுபட்டால் உங்க நிம்மதி தான் போகும். பேசாமல் இருக்கிறது நல்லது. பண விவகாரங்களில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். நண்பர்களின் உதவி கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களின் மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகளிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பண விவகாரங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். எங்கேயாவது நீங்கள் கவுண்டரில் ஒர்க் பண்ணுறீங்க, கேஷ் கவுண்டரில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை பணம் சம்பந்தப்பட்ட இடத்துல ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா இது நாள் வரை உங்களின் மீது தவறுகளை சொல்லி கொண்டிருந்த சில நபர்கள் அந்த இடத்தை விட்டு வெளியேறுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்பட்டு உங்களுக்கு மன அமைதி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய வியாபாரத்தில் புதிய முயற்சியில் ஈடுபடுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இதன் மூலமாக தொழில் விருத்தி அபிவிருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். அரசு அதிகாரிகளின் செயல்பாடுகளை விமர்சிக்காமல் இருப்பது நல்லது. மீன ராசி, ஆறாம் இடத்துல சனியின் பார்வையில சந்திரன் இருக்காரு. குரு பார்வை, ராசிநாதன் குரு பார்வை ஏழாம் இடத்துக்கு இருக்கிறதுனால நண்பர்களின் உதவியை கொண்டு கடன்களை அடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுடைய கடன் அடைக்கிறதுல உங்களுடைய வாழ்க்கை துணை சப்போர்ட்டிவா இருக்காரு. இத்தனை நாளா உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுனால உடம்புல உஷ்ணம் மட்டும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஜீரண கோளாறு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உடல் உஷ்ணம் அதிகரித்தல் காரணமாக தடுமாற்றங்கள் ஏற்படும். அஜீரண கோளாறு காரணமாக வயிற்று உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்கள் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நண்பர்களின் உதவியை கொண்டு கடன் செலவுகளை ஏற்படுத்துகின்ற செலவுகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கும், சுமைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. வண்டி வாகன வகையில பராமரிப்பு செலவுகள், உங்களின் ஆரோக்கிய விஷயத்துல உடல் உஷ்ணத்தின் காரணமாக இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகளின் மூலமாக உதவிகள் கிடைத்து, ஆலோசனைகள் கிடைத்து, அறிவுரைகள் கிடைத்து கடன் அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். உங்கள் ஆரோக்கியத்திலும் பெருசாக பாதிப்பு இல்லை. மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். இது நாள் வரை கிடைக்காத ஒரு செல்வாக்கு அங்கீகாரம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். அரசு பதவியில் இருந்தவங்களுக்கோ இருக்கிறவங்களுக்கோ செல்வாக்கு மிக்க பதவியில் அமர்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கணவன் மனைவி உறவிலும் சரி, நண்பர்கள் விஷயத்திலும் சரி உங்களுக்கு உதவிகள் அல்லது நன்மைகள் ஏற்படும். குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாகவும் இளைய சகோதர சகோதரிகள் மூலமாகவும் உங்களுக்கு பண வரவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருந்து அதன் மூலமான கடன் அடைபடுவதற்குண்டான யோகம் ஏற்படும். மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.